அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு இதுவரை உங்களுடைய ராசியிலேயே ஜென்ம சனியாக உலவி வந்த சனி பகவான் நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் அடியெடுத்து வைக்கிறாருங்க. அப்போது குடும்ப சனியின் ஆதிக்கம் நடைபெறுகிறது. ஜென்ம சனி விலகிவிட்டது. இப்பொழுது நடைபெறும் குடும்ப சனியினுடைய ஆதிக்கத்தால் குடும்ப ஒற்றுமை பலப்பட இருக்குதுங்க. கடுமையான முயற்சித்தும் இதுவரை நடந்திராத சில காரியங்கள் நடைபெற தொடங்கக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது. மங்கள ஓசை மனையில் கேட்க வழி பிறக்கும். உலகம் சனியை விரும்பி வழிபட அதற்குரிய சிறப்பு ஸ்தானங்களுக்கு சென்று வருவது மிக மிக நல்ல ஒரு பரிகாரமா அமையுதுங்க மகர ராசினியர்களுக்கு. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்திற்கு சனி வருகிறாருங்க. எனவே குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகல இருக்குது. தள்ளி போன கல்யாண காரியங்கள் இப்பொழுது திடீரென முடிவாகி மகிழ்ச்சியை வழங்க இருக்குதுங்க. விலகி சென்ற உறவினர்கள் விரும்பி வந்து இணைய இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சாரத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் வழக்குகள் இருந்துச்சு, அதாவது பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ மற்ற காரணங்களுக்காகவோ நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பை நீங்க இந்த காலகட்டங்கள்ல எதிர்பார்க்கலாங்க. இடமாற்றங்கள் இனிமை தரும் விதத்தில் அமையும் என்பதால ஏற்படக்கூடிய இடமாற்றம் நிறுவன மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வது நல்லது. கை நழுவி சென்ற ஒப்பந்தங்கள் மீண்டும் உங்களுக்கே கிடைக்க இருக்குதுங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்போடு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள இருக்கீங்க. பொருளாதார நிலை திருப்தி தரும் விதமா அமைய இருக்குது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் அவருடைய பார்வை 4, 8, 11 ஆகிய இடங்கள்ல பதிவாகுதுங்க. குறிப்பா கல்வி முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. வாகனம் வாங்கும் யோகம் உண்டுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதே மாதிரி தாய் வழி ஆதரவு திருப்தி தருங்க. வெளிநாட்டில் இருந்து தாய் நாட்டிற்கு திரும்பி வர இயலாமல் தள்ளித்தவர்களுக்கும் இப்பொழுது பிரச்சனைகளிலிருந்து விடுபடும் நேரமாக இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குது. மகர ராசினியர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் இப்போது கிடைக்க இருக்குதுங்க. சனி பகவானுடைய பார்வை அஷ்டமஸ்தானத்தில் பதிவதால ஆரோக்கிய தொல்லை வரத்தாங்க செய்யும். இருந்தாலும் நீங்கள் கவலைப்படும் அளவிற்கு விரைய செலவுகள் எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இருப்பினும் சுய ஜாதகத்தை ஒரு முறை புரட்டி பார்த்து கொள்ளுங்க. தசா புத்திக்கேற்ப தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது. விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து சேர இருக்காங்க. பாக்கிகள் வசூலாகி பரவசப்படுத்துங்க. இடம் பூமி வாங்குவதில் இருந்த பிரச்சனைகள் அகலக்கூடிய ஒரு தருணம் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது. சனி பகவானுடைய பார்வை 11ஆம் இடத்தில் பதிவதால தொழிலில் திருப்திகரமான லாபம் வந்து சேருங்க. இந்த நேரத்தில் ஒரு சிலருக்கு கிளை தொழில்கள் தொடங்கும் யோகம் உண்டுங்க. இணைய சகோதரர்களோடு இருந்த பகை மாற இருக்குது. வெளிநாட்டில் இருந்து அனுகூலமான தகவல்கள் வந்து சேர இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இப்பொழுது கிடைக்கலாங்க. அரசு சார்ந்த பணிகளில் சேர விண்ணப்பித்திருப்பவர்களுக்கு அனுகூலமான ஒரு காலகட்டமாக இந்த சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வர இருக்குதுங்க. செல்வந்தர்களுடைய ஒத்துழைப்போடு திடீர் திருப்பங்களை காண இருக்கீங்க. செல்வ நிலை உயர இருக்குது. சேமிப்புகள் கரைகிறது என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது சேமிப்பு உயர்ந்து மகிழ்ச்சி பெருகக்கூடிய ஒரு தருணமா இந்த சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு இடம் பூமியால் லாபம் உண்டுங்க. தொழிலை விரிவு செய்ய முயற்சிப்பீங்க. இந்த முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு, அரசாங்க ஆதரவும் கிடைக்க இருக்குதுங்க. எளிய சகோதரர்களின் வழியில் இணைய பலன்கள் உண்டுங்க. வெளிநாட்டில் இருந்து பணிபுரிய அழைப்புகள் வரலாங்க. இந்த முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவே இத்தருணம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து செயல்களிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. பொருளாதாரத்தில் பற்றாக்குறை அதிகரிக்குங்க. மனக்கசப்புகள் தரும் தகவல்கள் ஒன்றிரண்டு வரலாங்க. குடும்பத்தில் மூணாம் நபரால் குழப்பங்கள் வரலாம், பார்த்து கொள்ளுங்க. சில காரியங்கள் திட்டமிடாமலேயே நடைபெற்று மகிழ்ச்சி கெடுங்க. வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்க்கும் வாய்ப்பு உண்டுங்க. உத்தியோகத்தில் கேட்ட சலுகைகள் கிடைப்பதில் தாமதங்கள் ஏற்படலாங்க. சனிக்கிழமை விரதம் இருங்க. வழிபாடுகளும் நம்பிக்கையோடு செய்வதன் மூலம் நன்மைகள் பல மடங்கு கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த கும்பராசி சஞ்சார காலகட்டமான இந்த காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சகோதரர்களால் நன்மை உண்டுங்க. குடும்பத்தினருடன் புனித யாத்திரை செல்லும் வாய்ப்பு கிடைக்க இருக்குது. பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் இருந்த தடைகளும் தாமதங்களும் உலகை அகல இருக்குதுங்க. பஞ்சாயத்துகள் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. தொழில் மற்றும் ஒப்பந்தங்கள் திருப்தி தரும் விதத்தில் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி காலத்துல 2 முறை குரு பெயர்ச்சியும் நிகழ இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் வக்ரகதியில் கடகராசிக்கு குரு செல்கிறாரு. ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது சுபகாரிய பேச்சுக்கள் கை கொடுங்க. உடல் நலன் சீராகுங்க. அதிகார பதவியில் உள்ளவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. அலுவலக பணிகள் துரிதமாக நடைபெறுங்க. கல்யாண காரியங்கள் முதல் கட்டங்கள் வாங்கும் முயற்சி கட்டிடம் வாங்கும் முயற்சி வரை எல்லா வழிகளிலும் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த கும்ப ராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய தருணத்துல மிதுனத்தில் குரு சஞ்சரிக்கும் போது விபரீத ராஜயோகம் அடிப்படையில் அற்புதமான பலன்களை அள்ளித்தரப்போகிறாருங்க. ஒப்பற்ற வாழ்க்கைக்கு உத்தரவாதம் கிடைக்கும் கற்பனையில் நீங்கள் கண்ட கனவெல்லாம் நனவாக போகிற ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. கடகத்தில் குரு சஞ்சரிப்பது அற்புதமான நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கடல் தாண்டி செல்லும் யோகம் ஒண்ணுங்க. பங்குச்சந்தையில ஈடுபட்டவர்களுக்கு லாபம் அதிகரிக்குங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் கூட இந்த மகர ராசினியர்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை நீங்க மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லதுங்க. ஏன்னா உங்களுக்கு கடைசி கட்டத்தில் சனி பகவான் இருப்பதால தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் சற்று எச்சரிக்கையோடும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. இதே மாதிரி மகர ராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சியின் விளைவால் பெண்களுக்கு செல்வ நிலை உயர இருக்குதுங்க. செல்வாக்கு அதிகரிக்க இருக்குதுங்க. நல்ல காரியங்கள் இல்லத்தில் அடுத்தடுத்து நடைபெறுங்க. கணவன் மனைவிக்குள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுற இருக்கீங்க. பண தேவை உடனுக்குடன் பூர்த்தியாகும். பிள்ளைகளுடைய எதிர்கால கனவுகளை நினைவாக இருக்கீங்க. சுப செலவுகள் அதிகரிக்குங்க. துணிவும் தன்னம்பிக்கையும் கூட இருக்குது. பணிபுரியும் பெண்மணிகளுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி தருவதோடு கேட்ட சலுகைகளும் கிடைக்க இருக்குதுங்க. ஒரு சிலர் விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுய தொழில் செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட இருக்கீங்க. இந்த முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சாரம் அமைய இருக்குதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த கும்பராசி சஞ்சார காலகட்டங்களில் எதிர்பாராத முன்னேற்றங்கள் கடந்த சில நாட்களாக, மாதங்களாக, ஏன் வருடங்களாக ஏற்பட்டு வந்த அவ்வளவு தொல்லைகளுக்கும் முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் சனி பகவானை பூஜித்தும் நேசித்தும் வழிபடுவதோடு சனி பகவானுக்குரிய கவசத்தையும் வாசித்து வழிபட்டால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது.